வண்ணாத்திவில்லு தென்னந்தோட்டத்தில் ஆயுத பயிற்சி வழங்கப்பட்டது. லங்காதீப பத்திரிகை எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுகின்றது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று Jaffna Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம் வாருங்கள். அண்மையில் மாவனல்லை பிரதேசத்தில் பௌத்த சிலை உடைப்பு சம்பவம் மற்றும் வனதாவில்லு பகுதியில் வெடிபொருட்கள் மீட்பு விவகாரத்தில் தேடப்படும் பிரதான சந்தேக நபர் I S அமைப்புடன் தொடர்பு வைத்தவர் என பிரபல லங்காதீப பத்திரிகை வெளியிட்டிருக்கின்றது. ஏற்கனவே குறித்த சம்பவங்கள் தொடர்பில் பாதுகாப்பு தரப்பை மேற்கோள் காட்டி பல்வேறு தகவல்கள் வெளியான நிலையில் இந்த அதிர்ச்சி தகவலை லங்காதீபம் வெளியிட்டிருக்கின்றது. மாவனல்லை மற்றும் வனாதுவில்லு சம்பவங்களின் பின்னணியில் உள்ள இஸ்லாமிய அடிப்படைவாத குழுவின் தலைவர் I S அமைப்புடன் தொடர்புபட்டவர் என அவர் சிரியா சென்று வந்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக குறித்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. லங்காதீப பத்திரிகையில் வனாதவில்லு தென்னந்தோப்பில் ஆயுத பயிற்சிகளும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது என்று நாங்கள் பார்த்த விடயம். லங்காதீப பத்திரிகை எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுகின்றது. வண்ணாதிவில்லு தென்னந்தோட்டத்தில் ஆயுத பயிற்சி வழங்கப்பட்டதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையில் வெளிவந்திருக்கின்றது. எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.